வணக்கம் நண்பர்களே, Tamil Blossom சேனலில் சத்துமாவு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் 27 பொருட்கள் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம காய வச்சு வறுத்து பொடி பண்ணிக்கலாம். சத்து மாவுக்கு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் பூங்கார் அரிசி, 100 கிராம் மூங்கில் அரிசி, 100 கிராம் காட்டியானம் அரிசி, 100 கிராம் சிவப்பரிசி. இந்த அரிசியை 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் எந்த அரிசி உங்களுக்கு கிடைக்குதோ அந்த அரிசியெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து 3 டைம் கழுவி வடிகட்டியாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா வந்துட்டு பரப்பி விடுங்க, அப்போ தான் சீக்கிரம் காயும். அடுத்தது பாதாம் 100 கிராம் நல்லா வந்து தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். இதையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். அடுத்தது முந்திரி, வால்நட்டு, பிஸ்தா 3 தனித்தனியாக 50 கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு இதையும் வந்து வடிகட்டி பிளேட்டில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பரப்பி விடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெயிலில் காயும். அடுத்தது ஃப்ளாக்ஸீடு 50 கிராமு. இதையும் தண்ணியில் சீக்கிரம் கழுவி நீங்கள் பிளேட்டில் போட்டுடணும், இல்லைன்னா பிசு பிசுப்பு தன்மை ஜாஸ்தி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பரப்பி விடுங்க. இதையும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஜவ்வரிசி, இது ஒரு 50 கிராமு. இதையும் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை பிளேட்டில் போட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெயிலில் காயும். கருப்பு சுண்டல் 50 கிராமு, மக்காச்சோளம் 50 கிராமு, காராமணி 50 கிராம், வெள்ளை சுண்டல் 50 கிராம், வெள்ளை காராமணி 50 கிராம், கோதுமை 50 கிராம், கம்பு 50 கிராம், வெள்ளைச்சோளம் 50 கிராம், பாசிப்பருப்பு 50 கிராம், சோயாபீன் 50 கிராம், கருப்பு காராமணி 50 கிராம், கருப்புளுந்து 50 கிராம், ராகி 300 கிராம், பார்லி 50 கிராம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். 2-3 டைம் நல்லா கழுவிடுங்க, அழுக்கு இருக்கும். நல்லா கழுவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இதையெல்லாம் நல்லா 2-3 டைம் கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்ச நேரம் வடியட்டும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க, தண்ணி வடிஞ்சிரும். வடிஞ்ச பிறகு நம்ம பிளேட்டில் போட்டுடலாம். இதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் காய வச்சுட்டு நம்ம வறுக்கிறப்போ சத்து மாவு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதனால் நீங்கள் வறுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காயட்டும். எனக்கு ஒரு நாளில் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இங்கே நல்லா வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால இப்படி துண்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அப்போ தான் வந்துட்டு ஏதாவது தூசியெல்லாம் வராமல் இருக்கும். காட்டன் துண்டு இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு எல்லாமே.
அரிசிலேருந்து எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ளாக்ஸீடெல்லாம் நல்லா முறுமுறுன்னு காஞ்சி வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு நாளில் காயலை அப்படின்னா ஒரு 2 நாள் கூட விடுங்க காய வைக்கிறதுக்கு. நல்லா வெயிலில் வச்சிங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். அப்படி வெயில் கம்மியாக இருந்தால் 2-3 நாள் காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வரும், உங்களுக்கு சத்து மாவு கெடாமல் இருக்கும். கருப்பு கவுனி அரிசி வந்து நான் கழுவலை, அதை அப்படியே நான் போட்டு வறுத்து எடுக்கிறேன். இது சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எல்லாமே வந்து சிம்மில் தான் வச்சு வறுத்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், கலரும் மாறிடுச்சு. நல்லா தெரியுதா உங்களுக்கு? ஒயிட் கலரில் கொஞ்சம் மாறி கலர் நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. அந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆற வைக்கணும் வறுத்துட்டு. இப்போ அரிசியை வந்து 2-3 டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் போட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா ஒன்று வறுப்பட்டும் ஒன்று வறுப்படாமல் இருக்கும். நீங்கள் எல்லாமே வந்து சிம்லேயே வச்சு தான் வறுத்து எடுக்கணும். அரிசி நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள், கலர் மாறி வரும், அதை பார்த்தாவே தெரியும் நமக்கு. இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் போட்டுடலாம். மிச்சம் இருக்கிற அரிசியும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பிளேட்டில் போட்டுட்டு மிச்சம் இருக்கிற அரிசி இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுட்டேன் தனியாக. கருப்பு காராமணி, வெள்ளை சுண்டல் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாமே 50-50 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கலர் மாறி வரும். பாருங்கள், நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதையும் பிளேட்டில் வந்து போட்டுடலாம். எல்லாமே நல்லா வந்து ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம அரைக்கணும். ஃப்ளாக்ஸ் சீடை வந்து போட்டு சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வந்து இது நல்லா வெடிக்கும். இப்போ ஃப்ளாக்ஸ் சீடு வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லா பக்கமும் வெடிக்கட்டும். இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளாக்ஸ் சீடு வந்து வறுபட்டுருச்சு. இப்போ பவுலில் வந்து போட்டுடலாம். இப்போ பொட்டுக்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் 50 கிராம் தான். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினா போதும். பொட்டுக்கடலை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம பவுலில் போட்டுடலாம். இது எல்லாமே நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வேர்க்கடலையை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலை. இதுவும் 50 கிராம் தான். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதில் கலர் மாறி வரும். மேலே தோலில் நீக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது வால்நட், பிஸ்தா, முந்திரி மூணும் வந்து தனித்தனியாக 50 கிராம் எடுத்துருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி கழுவி வெயிலில் காய வச்சது தான். சிம்லேயே வச்சு கொஞ்சம் கலர் மாறின வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் வந்து மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பவுலில் போட்டுடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டாவே போதும். அடுத்ததாக ஜவ்வரிசி போட்டுக்கலாம். போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பொரிஞ்சி வரும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ பவுலில் வந்து போட்டுடலாம். அடுத்து எல்லாத்தையும் சேர்த்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அது என்னென்னா கருப்பு சுண்டல், கருப்பு காராமணி, வெள்ளை சுண்டல், கோதுமை, பார்லி, பாசிப்பருப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கழுவிடணும். அந்த எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது 4-5 டைம் தனித்தனியாக போட்டு நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வறுப்படணும். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், இது தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது 25 கிராமு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். சோம்பு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பவுலில் வந்து போட்டுடலாம். அடுத்து பாதாம் 100 கிராம் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறணும். இது நம்ம ஆல்ரெடி கழுவி காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ பிளேட்டில் போட்டுடலாம். அடுத்து சுக்கு 25 கிராம், 10 ஏலக்காய். சுக்கு பொடி இருந்ததுன்னா நீங்கள் சுக்கு பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. சூடானால் போதும். இந்த மாதிரி திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா சூடாகட்டும். ஏலக்காவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பிளேட்டில் போட்டுடலாம். எல்லாத்தையுமே இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். பக்கத்தில் அரைக்கிற மிஷின் ஷாப் இருந்ததுன்னா இங்கே கொடுத்து அரைச்சிக்கோங்க. இங்கே இல்லாததுனால இந்த மாதிரி சின்ன மிக்சியில் நான் போட்டு அரைச்சிக்கிறேன். ஒரு 7-8 டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஷேக் பண்ணணும் நடுவில் நடுவில். அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமும் இருக்கிறது வந்துட்டு அரைப்பட்டு நல்லா பவுடராக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இது 3000 வாட்ஸ்க்குள்ளே கிரைண்டரு. நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இந்த கிரைண்டரில் கோதுமை மாவு, சாம்பார் தூளாக அரைச்சிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். ரொம்ப சூடாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் மாவு எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு நல்லா வந்துட்டு கஞ்சி காதத்துக்கு நல்லா காய்ச்சிக்கோங்க. திக்காக வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பால் வேணுன்னா பால் சேர்த்துட்டு பனங்கற்கண்டு இல்லைன்னா பனவெல்லம் ஏதாவது சேர்த்து நீங்கள் குடிங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆறின பிறகு மோர் கூட கலக்கி குடிக்கலாம். 1.75 கிலோ சத்து மாவு பவுடர் இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சுவையான சத்து மாவு பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.